அன்புள்ள தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது எனும் மதயானை நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே, மத்திய பிரதேச மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், நாடாளுமன்ற கல்வி நிலைக்குழுவினுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய திரு திக்விஜய் சிங் அவர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி udhayanithistalin அவர்களே, நூல் ஆசிரியர் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தம்பி anbilmaheshpoyyamozhi அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, நம்முடைய தோழமை கட்சிகளின் தலைவர்களான என்னுடைய ஆருயிர் அண்ணன் வைகோ அவர்களே, அருமை சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே, அன்பிற்கினிய தோழர் முத்தரசன் அவர்களே, பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களே, அருமை சகோதரர் வேல்முருகன் அவர்களே, அன்பிற்கினிய ஈஸ்வரன் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய இந்துராம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களே, சகோதரர் டி ஆர் பாலு, என்னுடைய அருமை தங்கை கனிமொழி karunanithi உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, உச்ச நீதிமன்றத்தினுடைய மேனாள் நீதிபதி திரு கோபால கவுடா அவர்களே, இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தினுடைய மேனாள் இயக்குனர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களே, மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, அன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் kalaignar அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, இது புத்தக வெளியீட்டு விழாவா இல்ல உரிமை குரல் எழுப்பும் கூட்டமானு கேட்க தோணக்கூடிய அளவுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதியரசர் கோபால கவுடர் கோபால கவுடா அவர்கள் ஆற்றிய உரையாக இருந்தாலும் சரி, முன்னாள் முதல்வர் திக் விஜய் சிங் உரையாக இருந்தாலும், முன்னாள் இஸ்ரோ தலைவர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களாக இருந்தாலும் மிக சிறப்பாக உரையாற்றி இருக்கிறார்கள். முதலில் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை பொறுத்தவரை என்னுடைய மனநிலை, தாளாட்டி வளர்த்த மகனுக்கு பாராட்டு கிடைக்கும் போது ஒரு தாய் எப்படி மகிழ்ச்சி அடைவாளோ நிற்கிறேன். ஏன்னா என் நண்பன் பெற்றெடுத்த மகேஷ் அந்த உணர்வை எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். உதயாவும் மகேஷும் என் கண் முன்னாடி வளர்ந்த பசங்க. இன்னைக்கு எல்லாரும் பாராட்டுகிற வகையில் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறாங்க. இதை பார்க்கிறப்போ அளவில்லா மகிழ்ச்சியும் பெருமையும் எனக்கு ஏற்படுது. ஏன்னா எங்க குடும்பத்துக்கும் anbil குடும்பத்துக்குமான நட்பு என்பது மூன்று தலைமுறையான நட்பு. தலைவர் kalaignar anbildharmalingam, நான் anbilpoyyamozhi, Udhayanithianbilmahesh. இந்த நட்பு தொடருது. இப்ப Poyyamozhi நினைச்சாலும் எனக்கு கண்ணீர் வரும், எப்ப நினைச்சாலும் கண்ணீர் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நேரம் Trichy யில் நடந்த பொதுக்கூட்டத்துல, தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்துல தலைவர் kalaignar அவர்கள் உரையாற்றிவிட்டு, அப்படி உரையாற்றுகிற போது மேடையில் இருந்த நம்முடைய anbil Poyyamozhi சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்து இருந்திருக்கிறார். ஆனா இரவு விடியறதுக்குள்ள எங்க எல்லாரையும் அழ வச்சுட்டு போயிட்டான். நான் தேனியில பரப்புரையில ஈடுபட்டு இருந்தேன். இடியா வந்திறங்கின செய்தியை கேட்டதும் துடியா துடித்து போய் Trichy க்கு ஓடோடி வந்தேன்.
என் நண்பரோட உடல் சாஞ்சு, அந்த உடல் மீது சாஞ்சு நான் கதறி அழுதேன். அன்னைக்கு தலைவர் kalaignar அவர்கள் வெளியிட்ட இரங்கல் அறிக்கையில என் பிள்ளைகள் ஒருவனை நான் இழந்துட்டேன்னு எழுதினார். இதுதான் எங்களுடைய நட்பினுடைய ஆழம். இந்த குடும்ப பாச உணர்வோடு Poyyamozhi இடத்திலிருந்து நூலாசிரியர் anbilmahesh Poyyamozhiயை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.
அப்படியே லைவ் ஏற்று மறு வேலை பார்க்க.
anbilmahesh Poyyamozhi தலைமையில பள்ளிக்கல்வித்துறை அடைஞ்சிருக்கக்கூடிய உயரங்களை பார்க்கிறேன். செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளின் பெயர்களின் பட்டியலை மட்டும் நான் சொல்லணும்னா, இல்லம் தேடி கல்வி, மாணவர் மனசு, எண்ணும் எழுத்தும், வாசிப்பு இயக்கம், நம்ம பள்ளி நம்ம ஊரு, வானவில் மன்றம், மன செயலி, கோடை கொண்டாட்டம், கலை திருவிழா, தகைசால் பள்ளிகள், மாதிரி பள்ளிகள், ஸ்மார்ட் வகுப்பறைகள், ஹைடெக் லேபுகள். அது மட்டும் இல்ல, மாவட்டந்தோறும் புத்தக திருவிழாக்கள், பன்னாட்டு புத்தக திருவிழாக்கள், சாரண சாரண இயக்கத்தோட உலக மாநாடு, ஆசிரியர்களுக்கு டேப், அரசு மாணவர்களையும் ஆசிரியர்களையும் வெளிநாடுகளுக்கு அழைச்சிட்டு போய் ஊக்கப்படுத்துறது. இதுவரை யாரும் செய்யாத இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் பள்ளிக்கூடங்கள் ஆய்வு செஞ்ச ஒரே anbil anbil நம்முடைய மகேஷ் அவர்கள். ஆண்டுதோறும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் அதற்கு முந்தைய ஆண்டை விட அதிகரிப்பு. இடைநிற்றல் இருக்கக்கூடாதுன்னு மாணவர்களை திரும்ப கல்விச்சாலைகள் நோக்கி வர அடிச்சிட்டு வர்றது. பள்ளிக்கல்வித்துறையோட பொற்காலமா நம்ம திராவிட மாடலை மாத்தி இருக்கிறார் தம்பி anbilmahesh Poyyamozhi அவர்கள். இந்த சாதனைகளை எடுத்து சொல்றதோடு மட்டும் இல்லாம ஒன்றிய பாஜக அரசால tamilnadu எதிர்கொண்டிருக்கக்கூடிய நெருக்கடிகளையும் நம்ம அரசியல் ரீதியா அவங்க பழி வாங்கிட்டு இருக்கிறத எடுத்து சொல்லக்கூடிய வகையில துணிச்சலோடு இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். ஆளுங்கட்சியோ அல்லது எதிர்கட்சி வரிசையோ என்றைக்கும் கொள்கையை விட்டு தர மாட்டோம்.
தமிழ்நாட்டுடைய உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்பதற்கான அடையாளம் தான் இந்த புத்தக விழா வெளியீட்டு விழா நிகழ்ச்சி. தேசிய கொள்கை இருபது இருபது எனும் மதயான புத்தகத்தோட தலைப்பை மொத்த கருத்தையும் சொல்லிடுச்சு. இப்படி ஒரு கல்விக் கொள்கையை ஒன்றிய பாஜக அரசு உருவாக்கினப்பத புதிய கல்விக் கொள்கை என்ற மத யானையை தமிழகத்துக்குள் புகுந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்திடவோ, காலம் காலமா நாம் போற்றி வரக்கூடிய சமூக நீதி மற்ற சமூக நீதி கொள்கைக்கு கேடு ஏற்படுத்திடவோ அனுமதிக்க கூடாதுன்னு வருமுன் காப்பதே அறிவுடைமைன்னு தலைவர் kalaignar அவர்கள் அன்றைக்கு அறிக்கையாக வெளியிட்டார். கலைஞரின் வரிகளையே புத்தகத்தோட தலைப்பா ஆக்கியிருக்கிறார் நம்முடைய மகேஷ் அவர்கள். இன்னைக்கு நாடு இருக்கிற நிலைக்கு மிக அவசியமான புத்தகம் இது. ஒன்றிய பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் காவிமயமாக்கணும். முதல்ல கல்வியை காவிமய காவியமயமாக்கணும். அதுக்காக கொண்டு வந்ததுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை. அதனாலதான் நம்ம AnbilMahesh அவர்கள் இந்த புத்தகத்தின் மூலமா மதவாதம் உருவாக்கக்கூடிய அழிவு பாதையில் நாம் செல்ல போகிறோமா, நாம் பிள்ளைகளின் வாழ்வு வளமாக்க சமூக நீதி பாதையில் நோக்கி செல்ல போகிறோமா என்ற மிக முக்கியமான கேள்வியை இந்த நாட்டை நோக்கி அவர் எழுப்பியிருக்கிறார். இதை ஒரு அமைச்சரா மட்டும் அவர் எழுதல. சமூக நீதி அடித்தளமாக கொண்டு உருவான தமிழ்நாட்டோட கல்விக்கூடத்துல படிச்சு உருவான ஒரு இளைஞனா இந்த நூலை எழுதியிருக்கேன்னு அவர் சொல்லி இருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டோட இளைஞனா, இந்திய நாட்டு குடிமகனா, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனா தன்னுடைய கடமையை சிறப்பா செஞ்சிருக்கிறார் தம்பி மகேஷ் அவர்கள். இந்த புத்தகத்துல நாம ஏன் சமூக நீதி பார்வையோட தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம்னு விரிவா எழுதியிருக்கிறார். பாஜகவோட திட்டங்கள், அதோட செயல்பாடுகள், அதோட எதிர்கால எண்ணங்கள், இதையெல்லாம் பார்த்துத்தான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம்னு திட்டவட்டமா சொல்றோம். எல்லோரும் படிக்கணும்னு சொன்னா அது நம்ம திராவிட மாடல், இன்னார் மட்டும்தான் படிக்கணும்னு சொன்னா அது பாஜகவோட காவி மாடல். எல்லாருக்கும் எல்லாம்னு சொன்னா அது நம்ம திராவிட மாடல் கருத்தியல். எல்லாம் ஒருவருக்குன்னு சொன்னா அது ஆரிய கருத்தியல். இதுதான் ஈராயிரம் ஆண்டுகளா இந்த சமூகத்துல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய போர்.
இன்னைக்கு நம்மளோட உயர்வுக்கும் மேன்மைக்கு அடித்தளமா இருக்கிறதே கல்விதான். நீதி கட்சி காலம் தொடங்கி நம்மளோட போற கல்வி கூடங்கிறன்னு களத்துலதான் நாம் இருந்துகிட்டு இருக்கிறோம். அறிவுதான் நம்முடைய ஆயுதம். இன்னைக்கு கல்வி தடைபோடும் ஒன்றிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நம்ம திராவிட மாடல் அரசு போர்வாலை சுழற்றிட்டு இருக்கு. இந்த போர் ஏன் முக்கியமானது என்றால், தேசிய கல்விக் கொள்கை இடஒதுக்கீட்டை சிதைச்சிடும். இடஒதுக்கீடு இருக்கிற வரைக்கும் தான் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உயர்கல்வி கிடைக்கும். பன்முக பண்பாட்டை என்இபி தகர்த்திடும். எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கட்டமைக்கப்பட்ட ஒருமைப்பாட்டை சிதைச்சு சம சமஸ்கிருத பண்பாடு கொண்ட ஒற்றை தேசியத்தை கடமையாக்குறது தான் அவங்களோட ஒரே நோக்கம். தேசிய கல்விக் கொள்கையால சமஸ்கிருதம் வளரணும்னு சில நாட்களுக்கு முன்னாடி உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவே சொல்லியிருக்கிறார். எது நடக்கும்னு நாம தொடர்ந்து எச்சரித்தோமோ அதை உள்துறை அமைச்சர் உறுதி செஞ்சிருக்கிறார். தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகள் அனைத்தையும் அழிக்கக்கூடிய முயற்சி இது. இதை தடுக்க ஒரே வழி கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர்றதுதான். அதுக்கான போராட்டத்தை நாம தீவிரப்படுத்தணும். பாடத்திட்டம் வகுக்கிறதுலையும் கற்க வேண்டிய மொழிகளை முடிவு செய்வதிலையும் மாநிலங்களுடைய விருப்பத்துக்கு மாறா ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு திருப்பு நடவடிக்கையில இறங்கி வருது. கல்வியை மாநில பட்டியலுக்கு மாத்தலன்னா கல்வி என்பது அனைவருக்கும் எட்டா கனியாக மாறிடும். தடுப்பு சுவரை எழுப்பி எழுப்பி பலரையும் பாதி தூரத்திலேயே நிறுத்தி தடுத்து கல்விச்சாலைக்கு வெளியே நிறுத்திடுறாங்க. இதை பற்றி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிரதமர் வருகிறார் நிகழ்ச்சிக்கு. அப்போ அவரிடம் நேரடியாக நான் வலியுறுத்தி இருக்கிறேன். மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடக்கூடிய பண்பாடு இருக்கிற நாட்டுல குழந்தைகள் எந்த மொழியிலும் படிக்கணும், எந்த பாடத்திட்டத்தில் படிக்கணும்னு முடிவு செய்ய அதிகாரம் மாநில அரசுக்குத்தான் இருக்கணும். எனவே கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரக்கூடிய நம்ம போராட்டம் தொடரணும். அதற்கு தம்பி AnbilMahesh அவர்கள் எழுதியுள்ள இந்த நூல் ஊக்கமளிக்கிறது. அது மட்டுமல்ல, மும்மொழி கொள்கை ஏற்றுக்கலன்னு ஒன்றிய அரசு தர வேண்டிய இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை தராம முரண்டு பிடிக்கிறதை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இங்க இருக்கக்கூடிய மாண்புமிகு திக்விஜய் சிங் அவர்கள் தலைவராக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற குழுவினுடைய பரிந்துரையை பரிந்துரைத்திருக்கக்கூடிய நிதிதான் அது.
மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு சேர வேண்டிய அந்த நிதியை தன்னுடைய பெட்டி பாலிடிக்ஸ்க்காக ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்தி இருக்கு. இதுக்கு எதிரா நிச்சயமா உறுதியா tamilnadu அரசு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரத்தான் போகிறது. எப்படி நாட்டுக்கே வழிகாட்டக்கூடிய தீர்ப்புகளை பெற்று இன்றைக்கு இந்திய நாட்டுடைய மாநில பெருமையை பாதுகாத்திருக்கிறோமோ அதே மாதிரி இந்த வழக்கிலையும் வெற்றி பெறுவோம் நான் நம்புகிறேன். நிறைவாக நான் சொல்ல விரும்புவது, தம்பி anbilmahesh அன்பில், அறிவில், ஆற்றலில், பண்பில், பாசத்தில், பேச்சில் என்ற அந்த வரிசையில் இப்போது எழுத்திலும் வெற்றி பெற்றிருக்கிறார் மாண்புமிகு அமைச்சருடைய நூலாசிரியர் தம்பி anbilmaheshpoyyamozhi. எனவே அவரை மீண்டும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.